தோழர் நல்ல கண்ணு தொண்ணூத்தெட்டு வயது வரைக்கும் இருக்கு சங்கரையா, நல்ல சிவனையும் சங்கரையா வந்து கொஞ்சம் அவங்களும் இந்த சமூகத்துக்கு இதை விட கடுமையாக ஜெயிலுக்கெல்லாம் போய் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் அவங்கக்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அவங்ககிட்ட நம்ம கற்றுக்கிறதுக்கு ஏதோ ஒன்று இருக்குது. ஏதோ ஒரு புள்ளியில் அவங்க தங்களுடைய உடலை தற்காத்துட்டு இருக்காங்க, மனதை வந்து அந்த மாதிரி பழக்கப்படுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். ஸ்ட்ரெஸ்ஸை வந்து மனசுக்குள்ளே விடாமல் அது ஏதோ ஒன்று பண்ணுறாங்கன்னு தோணும். ஏதோ ஒன்று நம்ம கற்றுக்க வேண்டியிருக்கு, ஏதோ ஒன்று நம்ம மிஸ் ஆகுது. நம்ம நிறைய படிக்கிறோம், நிறைய குப்பை தகவல்கள் நம்மளை சுற்றிட்டு இருக்கு. நம்ம உடலை எப்படி பாதுகாக்கிறது, நம்ம எப்படி மன அழுத்தம் இல்லாமல் வாழ்றது அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த அட்டாக் வந்து சுசீலாவுக்கே வரும்போது யாருக்கு வேணால் வரலாம். மருத்துவ உதவி கிடைச்சி சில பேர் பிழைக்கலாம், அதெல்லாம் வேறு. ஆனால் நம்ம எப்படி நம்மளை முதல்ல காத்துக்கிறது, நம்ம பாதுகாத்துக்கிட்டால் தான் நம்ம மற்றவங்களுக்கு பிரயோஜனமாக இருக்க முடியும். ஸோ அந்த ஒரு முக்கியமான விஷயம் நம்மளாம் யோசிக்கணும்னு நான் நினைக்கிறேன். எல்லாத்துக்கும் மேலே நம்ம தோழர்கள் பற்றி சொல்ல வேண்டியதே இல்லை. அந்த குடும்பத்தை வந்து இனி எல்லாரும், அது விஜயானந்தோடைய குடும்பம்லாம் இல்லை, அது நம்முடைய குடும்பங்கிற எண்ணம் இங்கே இருக்க எல்லாருக்குமே இருக்குது. ஸோ விஜய் ஸோ ஆனந்த் வந்து தனியான ஆளே கிடையாது. சுசீலாவின் குடும்பம்னா நம்முடைய குடும்பம் தான். ஸோ நம்மளாம் இருக்கோம் அப்படிங்கிற உணர்வை, நம்பிக்கையை, ஆதரவை, பரிவை நம்ம விஜயானந்துக்கு கொடுக்கணும். நன்றி.